அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டென்ட் சென்னையிலிருந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் பொதுவா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் பார்த்திங்கன்னா புதன் பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார் துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார் மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து போய் ஆட்சியா குறப்பார் மேலும் பாத்தீங்கன்னா சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் நவம்பர் ரெண்டாம் தேதி பாத்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர ஆட்சியா ஸோ மேலும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் பாதிக்கு பாதிக்கப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது சில ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலங்க அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது பொருள் இந்த தீபாவளிக்கு பார்த்திங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வரப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சிங்கி நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருக்கம் சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்காஸ்தானம்னால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்னென்னக்கு இந்த காலகட்டத்தில் கங்கா சானனம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெலாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் அந்த இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிர் நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை போது நம்மளுடைய உயிர் நல்லா நல்லாயிருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்கள் கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம்னு சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்மன் கவுந்தடிச்சு படத்துக்க வேண்டியதாக இருக்குது ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம் வாங்கக்கூடிய உழப்புலாம் சித்திரை நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகுந்த சோதனையான காலகட்டம் தான் சொல்ல முடியும் ஏன்னா கொட்டதெல்லாம் பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும் ஏதோ ஒன்று நம்ம போய் வெளியே சொன்னாவே அதுவே உங்களுக்கு பிரச்சனை நீங்கள் நீங்க போய் அடுத்தவங்க அறிவுரை சொல்லுவீங்க பார்த்தா அது பெரிய பஞ்சாயத்தாக தான் தப்பு செய்த மாதிரி ஒரு தோரணை வந்து உங்களுக்கு வந்துடும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிறரை நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள்லாமே இருக்குது நம்பி ஒரு விஷயத்த சொல்லுவீங்க அந்த நம்பிக்கை உங்களுக்கு சோதனையாக மாறும் மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் தான் நிறைய பேர் என்றைக்கோ ஒரு கையெழுத்து போட்டிருப்பீங்க அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்கள் தலையில் மிகப்பெரிய இடியாக வரும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனையாக இருக்கும் அதனால் என்னென்னாக்கா இந்த காலகட்டம் போது பொதுவாக சித்திரை ஒன்று ரெண்டு நட்சத்திரக்காரங்கள் எப்பொழுதும் இந்த தொடர்புகளை சரியாக வச்சுருக்கணும் ஏன்னா கையில் ஃபோனு ஃபோன் யூஸ் பண்ணுறது எப்போதும் உங்களை உங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த என்ன சட்டம் தன் கடமையை செய்யணும் ஒரு நோட்டிஃபிகேஷன்களே இருப்பீங்க நீங்கள் ஏன்னா ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு தவறான பதிவுகளை நீங்கள் பதியும் போது அது பிரச்சனைக்குரியதாகவும் உங்கள் உங்களுக்கு அவமானத்தை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறும் அப்படின்னு சொல்லலாம் ஸோ மேலும் என்னென்னாக்கா நீங்கள் கொஞ்சம் நீங்கள் தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அந்த பட்டாசு வெடிக்கும் போது புரியுதுங்களா அந்த தீபாவளி வருது சித்திரை ஒன்று ரெண்டு பாதையில் இருக்கக்கூடிய சிறுப சிறுமிகளாக இருந்தால் குழந்தைங்க இருந்தீங்கன்னா பட்டாசை நீங்கள் வெடிக்காமல் வேடிக்கை பார்த்தா கூட பிரச்சனை வந்துடும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்க அதை சொல்லுவாங்களே அரசு சொல்லக்கூடிய அந்த தீயணைப்புத்துறை சொல்லக்கூடிய அந்த நடவடிக்கைகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எப்போதும் வச்சுக்கிட்டு செய்யுங்க ஏன்னா இது உங்களுக்கு கட்டாயம் கடைபிடிக்கணும் நீங்கள் ஒன்று ரெண்டு சித்திரை அதே ரெண்டு மூன்று நட்சத்திர சித்திரை ரெண்டு மூ மூன்று நான்கு பாதம் உடைய சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலம் வந்து சிலரை நம்பி ஏமாந்துருப்பீங்க ஒருத்தரை பணம் கொடுத்து ஏமாறு ஏமாந்துருப்பீங்க ஒருத்தர் நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க அந்த பணம் வந்து ஏமாந்து ஏமாந்துருப்பீங்க ஸோ இந்த பணம் உங்களுக்கு ரெக்கவரி ஆகிறதுக்கான ஒரு காலகட்டம் நம்பி ஏமாந்த விஷயங்கள் திருப்பி உங்கள் கைக்கு கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம் அதனால் என்னென்னக்கா எப்பொழுதும் பார்த்திங்கன்னா இந்த சித்திர நட்சத்திரக்காரங்க என்னென்னக்கா என்னை தன்னை சுற்றி ஒரு லக்ஸரியஸ் பொருட்கள் இருக்கணும் ஆடம்பர பொருட்கள் ஆடம்பர கார் வாங்குது ஆடம்பரமாக ஃபோன் வச்சுக்குது சும்மாவே காலே வரனா கூட ஒரு நாலஞ்சு ஃபோன் வச்சுருப்பாங்க எதுக்கு வச்சுருக்காங்கன்னு அவங்களுக்கும் தெரியும் அதுவும் என்னென்னக்கா அப்பப்போ ஃபோனை அப்டேட் பண்ணிக்கிட்ட மாற்றிக்கிட்டே இருப்பது இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா குறிப்பாக சித்திர நட்சத்திரக்காரங்கள் இருக்குது அதே போல் என்னென்னக்கா ட்ரெஸ்ஸு வாங்கி வாங்கி ஆனால் அவங்க ஒரு ட்ரெஸ் தான் போட்டுட்ருப்பாங்க இந்த மாதிரியான ஆடம்பர விஷயங்கள் ஆர்வம் இருக்கும் ஸோ இப்போ நீங்கள் ஏமாந்த பணத்தை யார்கிட்ட கொடுத்து ஏமாந்த கடந்த காலத்தில் ஏமாந்த பணத்தை திருப்பி பெறுவதற்கு திரும்பி கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம் இதில் ஒரு குறிப்பிட்ட பகுதி உங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ மகிழ்ச்சியாக இருங்க தீபாவளி அப்பையே கொண்டாடுங்க